அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஓய்வின்றி செயல்படும் ஓர் இயந்திரம்.
ம் ம்
உங்கள் பிரகினி என்று உங்களை நீங்கள் விவரித்துள்ள விதத்தில் உங்களை உருவாக்குவதற்கு உங்களுடைய ஆழ்மனம் ஒவ்வொரு நாளும் இரவு பகலாக வேலை செய்யுது அப்படின்னு, போதிய பணம் சம்பாதிப்பதற்கு நீங்கள் சிரமப்பட்டுக்கிட்டு தானே இருக்கீங்க அப்படின்னு ஒரு படத்தை உங்கள் ஆழ்மனதிற்கு நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அதிக பணம் சம்பாதிப்பதற்கு நீங்கள் சிரமப்படுவதை அது உறுதி செய்யும். ஓர் உணவு பந்தயத்தை ஒரு உணவு பத்தியத்தை உங்களால் கடைபிடிக்க முடியாதுன்னு கட்டளையை நீங்கள் உங்கள் ஆழ்மனத்துக்கு கொடுத்துருந்தீங்கன்னா எந்த ஒரு பத்தியமும் உங்களுக்கு பலனளிக்காமல் போவதை உங்கள் ஆழ்மனமும் நிச்சயமாக உறுதி செய்யும். மற்றவர்களும் நீங்களும் உங்கள் ஆழ்மனம் எதை செய்ய வேணும்னு அதனிடம் கூறுறீங்களோ அது துல்லியமாக அதை தான் செய்யும். வளர்ந்து வரக்கூடிய காலத்தில் நம்ம ஒவ்வொருவருமே இல்லை அப்படின்னு சொல்ல, அல்லது நம்மால் செய்யவே முடியாது அப்படின்னு என்னால் செய்ய முடியாது ஆயிரக்கணக்கான முறையை கூறப்பட்டு வந்திருந்தேன். முந்தைய அத்தியாயத்தில் நான் கூறியிருந்தேன் தெரியுமா? அந்த ஒவ்வொரு முடியாதுகளுக்கும் நமது ஆழ்மனத்திற்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகள் தான். நமக்கு கொடுக்கப்பட்ட பயிற்றுவிப்பின் காரணமாக தான் நாம் அதை பின்பற்ற துவங்கி அதே போன்று முடியாதுகளை நமக்கு நாமே நம்ம கூறிக்கொள்ள துவங்கினோம். பிறகு நமது பெற்றோர்கள் செய்த அதையே தவற நாமும் செய்தோம். தவறான வழியில் நம்ம பக்குவப்படுத்தும் மோசமான பழக்கத்திற்கு நாமும் அடியா அடிமையாயிட்டோம். இப்போது இந்த கணத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆயிரக்கணக்கான எதிர்மறை கட்டளையின் வடிவமாக நாம் உருவாவதற்கு நமது ஆழ்மனம் மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கு. முன்பு நான் குறிப்பிட்டிருந்தேன் பார்த்தீங்களா, எதிர்மறை வாக்கியங்களுக்கான எடுத்துக்காட்டு எதிர்மறை சுய பேச்சு அப்படின்ற காட்ட ஒரு சில இலைகள் மட்டும்தான். வாஸ்தவத்தில் நமக்கு பழக்கமாகி போன சராசரியாக அன்றாட சுய பேச்சு நாம் கவனிக்காமல் போகிற வகையை சேர்ந்தது தான். வார்த்தைகளே இல்லை அம்மிக்கிட்ட நாம் மௌனமாக கூறிக்கொள்ளும் வகையை சேர்ந்தது தான் அது. நம்முடைய சுய பேச்சின் பெரும் பகுதி சுய சந்தேகம், தோல்வி குறித்த பயம், விஷயங்கள் சரியாக செல்லவில்லை என்று அறிதலால் ஏற்படும் அசௌகரியம் போன்றதால் உருவானது. நான் நம்ம நண்பர் கூட பேசும்போது உற்சாகம் தரக்கூடிய சாத்தியக்கூறுகளை பற்றி பேசுவதை விட நமது பிரச்சனைகளை பற்றி பேசுவது சில சமயங்கள் சுலபமானதாக இருக்குது. நமது அன்றாட உரையாடலின் வசனங்கள் தினசரி செய்தித்தாளின் முதல் பக்கத்தை வடிவமைத்து பதிப்பாசிரியர்களால் எழுதப்பட்டது போல தோன்றுது. நம்மில பெரும்பாலானவர்கள் பெரிய பெரியவர்களாகும்போது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட வகையிலான பயிற்றுவிப்பின் காரணமாக நமது சுய பேச்சின் பாணி நமக்கு ஒரு பழக்கமாக ஆயிடுது. பெரும்பாலானவருக்கு அது நிரந்தரமாக அப்படியே நிலைச்சிருது. வாழ்க்கையை நாம் பார்க்கும் விதமும் நம்ம பற்றி நாம் கொண்ட நம்பிக்கையும் எந்த வித விஷயத்தையும் நாம் பார்க்கும் விதமும் அது குறித்து நம்ம எடுக்கும் நடவடிக்கை நமக்கு கண்ணோட்டத்தின் வாயிலாக தான் வடிவமைக்கப்படுது. தெரிந்தோ தெரியாமலோ இது பலனளிக்காதுன்னு நம்ம மீண்டும் மீண்டும் நம்மக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கோமோ, அப்படி நம்ம கடந்த காலத்தில் மோசமானதை முற்றிலும் சிறந்ததை கடைசியில் நம்புவதற்கு நாம் கற்றுக்கொண்டுள்ளோம். ஆனால் அது அவ்வாறு இருக்க வேண்டியதில்லை என்பதை அவ்வாறு நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அது குறித்து இக்கணத்திலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இருக்கிறது.
உங்களை நீங்கள் நிர்வகித்து கொள்ளும் விதத்திற்கும் நீங்கள் வாழும் விதத்திற்கும் உங்கள் எஞ்சிய வாழ்நாளை நீங்கள் கையாளும் விதத்திற்கும் அது மிக முக்கியமானது. உலகில் இன்று வெற்றி பெறுவதிலிருந்து மக்களை தடுத்து கொண்டிருக்கும் முதன்மையான பிரச்சனை அவர்களுக்கு தங்கள் மீது நம்பிக்கை இல்லாதது தான். நீங்கள் போதுமான அளவு உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்து உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளும் பட்சத்தில் நீங்கள் விரும்பும் எதுவாக உங்களால் ஆக முடியும். ஏனெனில் உங்கள் மனம் எதை உருவாக்கி நம்புகிறதோ அதை உங்கள் மனத்தால் அடைய முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. மன மனிதன் உலகில் பிறக்கிறான், வாழ்கிறான், இறக்குறான், அது நியதி. இதே வழியில தான் மிருகங்களும் புழு பூச்சிகளும் தாவரங்களும் தங்களின் காலத்தை கடக்கணும். மனிதன் வாழ பிறந்தவன் என்பதற்கு அவனுக்கு இறைவனால் அருளப்பட்ட ஆறாவது அறிவு தான் அத்தாட்சியாகும். இந்த ஆறாவது அறிவு என்ன அப்படின்னு ஆராய்வோமேனால் அதில் ஒன்றுதான் கற்பனா சக்தி. கற்பனை செய்வது, சிந்திப்பது, வருங்காலத்தை எண்ணுவது ஆக எல்லாமே இந்த ஆறாவது அறிவின் அம்சங்களே ஆகும். மிருகங்களுக்கும் சரி, தாவர பூச்சி இனங்களுக்கும் சரி இந்த ஆறாவது அறிவு கிடையவே கிடையாது. அதனால் அதை சிந்திக்கவோ கற்பனை செய்யவோ வருங்காலத்தை எண்ணவோ முடியாது. ஒவ்வொரு எதிர்மறையான நிகழ்வும் அதற்கான அதற்கு இணையாக அல்லது அதைவிட மேலான நன்மைக்கான விதையை தன்னகத்தே கொண்டுள்ளது அப்படின்னு நினச்சிக்கிறார் நெப்போலியன் ஹில் ஐயா சொல்லியிருக்காரு. ஆமாம், ஆறாவது அறிவும் மனிதனும் என்ன? மனிதன் ஆறாவது அறிவோட இறைவனால் படைக்கப்பட்டு உலகத்தில் பிறந்தான். இனிமே மறுபடியும் பிறக்க போவது கிடையவே கிடையாது. ஆனால் இறக்க போவது நிச்சயம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இந்த நடுவில் இருக்க பாகம்தான் நம்முடைய வாழ்க்கை. அவ்வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டாமா? வாழ்ந்து தான் அந்த வெற்றி காண வேண்டாமா? பிராணி வர்க்கம், தாவர வர்க்கம் அப்படின்னு நாமும் நம்முடைய வாழ்க்கையை கழித்து விட்டு செல்வதா? அவ்விதமான நாம் இவ்வளவு திறமையோடு பிறந்ததுனால என்ன பயன் இருக்குது? விடை: வாழ்ந்தார் வாழ்ந்தான் சிறப்போடு வாழ, உயர்ந்து மேன்மையோடு வாழ, நாம் மட்டும் வாழாமல் பிறருக்காகவும் வாழ அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. மனித வாழ்க்கையின் வெற்றி எங்கிருந்து முளைக்கிறது என்று விஞ்ஞானிகளுக்கும் இன்று விஞ்ஞானிகளுக்கும் ஆராய்ச்சி செய்தார்கள். வெற்றி பெற்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்தரங்கத்தை துருவி துருவி ஆய்ந்தார்கள் ஆராய்ந்தார்கள். உயர்ந்த எண்ணமே உங்களை உயர்த்தும். நாங்கள் பிறந்தது எங்களுடைய நன்மைக்கே அப்படின்னு குறுகிய நோக்கத்துடன் உங்களுடைய வாழ்நாளை கழிக்க விரும்புகிறீர்களா? அல்லது ஏன் கடன் பணி செய்து கிடப்பது என்று சங்கநாதம் செய்யும் சீரிய சான்றோர்களாக திகழ விரும்புகிறீர்களா? குடத்தில் இருக்கும் குண்டில் குடத்தில் இற்றப்பட்ட விளக்கை போல சிறிது நேரம் மினுமினுக்கி பின்பு அணைந்து விட நினைக்கிறீர்களா? அல்லது குண்டின் மேலிட்ட சுடர் போல குவளையம் முழுவதும் பிரகாசமாக வாழ நினைக்கிறீர்களா? முடிவு செய்து உங்கள் கையில் தான் இருக்குது. லட்சியம் பெருசாக இருக்கணும். உங்களை லட்சியம் பெருசாக இருக்கட்டும். அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரிதான், இறைவன் அதை கொடுக்க தயாராக தான் இருக்கிறான். மண்ணுக்கு பாரமாகவும் விண்ணுக்கு வெறுப்பாகவும் சோற்றுக்கு கேடாகவும் உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையை கழிக்க நீங்கள் கருதிவிட்டீர்களா? அல்லது நீ வாழ்ந்து நெடும் பணி செய்து உலக வரலாற்றின் ஒளி பொருந்திய பக்கங்களை உங்களுடைய பெயர் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டு பிரகாசிக்கும்படி செய்ய கருதுகிறீர்களா? இவற்றை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும், நிர்ணயிக்க வேண்டும். உங்களுடைய விதி உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இதோ உயர்ந்த லட்சியம் பார்த்தீங்களா, என்ன உயரமாக இருக்குன்னு. ஆறாவது அறிவோட தத்துவம் என்ன? பிறப்போட ரகசியம்.
நாம் இந்த உலகில் பிறந்துட்டோம், இறப்பது நிச்சயம், நிச்சயம் இறந்து தான் ஆகும். ஆனால் நம்ம இறந்து போவோன்னு யாருக்குமே தெரியாது. இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையிலான இந்த வாழ்க்கையை தான் முதல்ல படித்தோம். இறைவன் நம்ம படைச்சு நம்ம படித்து சிறப்பாக வாழணும்னு தான் நினைக்கிறான். இந்த உலகம் அனுப்பியிருக்கான். ஆனால் அதை நேர்மையாக, ஆரோக்கிய, பாசமாக, பண்பாக, வசதி படைத்தவராக வாழ அனைத்து சக்தியும் கொடுத்து இவ்வுலகிற்கு அனுப்பினான். மிருகங்கள், பறவைகள், கடல்வாழ் பிராணிகள்னு புல் பூச்சி எல்லாமே இவ்வுலகத்தில் பிறந்து வாழ்ந்து மடியுது. ஆனால் அவைகள் அனைத்து பிறந்து விட்டோமே அப்படின்றதுக்காக வாழ்ந்து மறைகின்றனவா? அதனால தான் அவைகளுக்கு அதிகபட்சம் அஞ்சறிவே இறைவன் அளித்துள்ளான். ஆனால் மனிதனுக்கோ இறைவன் வாழ வேண்டும் என்பதற்காக ஆறாவது அறிவை கொடுத்து படைத்துட்டான். இந்த ஆறாவது அறிவு நமக்கு இருப்பதையே இன்று சிலர் மறந்து வாழ்கின்றனர். இதனால தானே இவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாக தொடர்கிறது. ஐந்தறிவு பிராணிகள் போன்று வாழ்ந்து மறைகிறார்கள். மனிதருக்கு இறைவனால் அளிக்கப்பட்ட வாழ்க்கை பொக்கிஷம் இந்த ஆறாவது அறிவு. இந்த ஆறாவது அறிவோட தன்மை மூன்றாகும். நல்லது கெட்டதை பிரித்தெடுக்கும் தன்மை, கற்பனை திறன், பேசும் சக்தி, நேரம் காலம் அறிந்து பேசுறது. நல்லது கெட்டதை பிரித்தெடுக்கும் தன்மை, கற்பனை திறன், பேசும் சக்தி, நேரம் காலம் அறிந்து பேசுதல். இப்படியாக ஆறாவது அறிவு. நாம் செய்கிறது என்ன, நாம் செய்யும் காரியங்களில் எவ நல்லவ எவ கெட்டவ என்றதெல்லாம் நம்ம பிரித்து தன்மை இவ்வறிவு பெற்றதால் இதுக்கு பகுத்தறிவுன்னு சொல்லி பேர். இந்த பகுத்தறிவை கொண்டு தானே மனுஷன் நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டான். மனிதனுக்கு தோன்றும் நல்ல எண்ணத்தையும் தீய எண்ணத்தையும் பிரித்து எடுக்கும் வடிகட்டி தான் இந்த ஆறாவது அறிவான பகுத்தறிவு. ஆனால் ஒரு மனுஷன் தீய பழக்கத்திற்கு அடிமையாகும் போது இந்த பகுத்தறிவு மனிதனுக்கு தீ அத்தீய பழக்கத்தின் விளைவுகளை நினைவூட்டும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வது நிராகரிப்பது மனிதன் மனநிலையை பொறுத்தது. உதாரணமாக சிகரெட் பிடிப்பது மிகவும் கொடும் கெடுதியானது. இது அனைவருக்கும் தெரியும். இந்த சிகரெட் பிடிப்பவருக்கும் தெரியும். சிகரெட்டின் கெடுதியா மனிதன் அறிந்ததும் அதற்கு அடிமையாகி வாழ்கிறான் என்றால் அதற்கு அம்மனிதனின் மனம் தான் காரணம். தான் ஒரு ஏழை என்று ஒரு மனிதனுக்கு தெரிந்ததும் தெரிந்தும் அவன் அந்த ஏழை தன்மையை போக்க முயற்சிக்காமல் தத்தளித்து கொண்டு வாழ்கிறான் என்றால் அதற்கும் அந்த மனம்தான் காரணம். ஒவ்வொரு மனிதனும் தன் செயலை பகுத்தறிவால் பிரித்தாலும் அவனின் செயல்பாடுகள் அனைத்தும் அவனின் ஆழ்மனதின் தன்மையை பொறுத்து அமைகிறது. தான் ஒரு தைரியமானவன் என்று சவால்களை சமாளித்து வெற்றி பெறுவதும், தான் ஒரு கோழை என்று பயந்து தொடை நடுங்கி வாழ்வதும் இந்த ஆழ்மனதின் சிறுவயதில் பதிந்த செயல்பாடுகளை பிரதிபலிப்பதே ஆகும். இந்த பகுத்தறிவின் மற்றொரு தன்மை கற்பனை சக்தியாகும். இறைவன் மனிதனுக்கு கற்பனை சக்தியை பகுத்தறிவில் வைத்து அவனுக்கு அளித்த காரணத்தையே காரணமே அவன் நிலையான கற்பனை செய்து வாழ்க்கையை சொற் சொற்கலோகமாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். வாழ்க்கை உங்கள் கையில் எலுமிச்சம்பழத்தை கொடுத்தால் அதை பிழிந்து எலுமிச்ச பழ ஜூஸை தயாரிங்கள் என்று கிளமன் ஸ்டோன் என்பவர் சுய முன்னேறிய கோடீஸ்வர தொழிலதிபர் இவர். ஆம், மனித உடலில் தச வாயுக்களின் இயக்கம் பிராணன். இருதய இதய துடிப்பும் சுவாசத்தையும் இயக்கும் வாயு பிறக்கும் போது நிமிடத்திற்கு இதய துடிப்பு நூற்றி முப்பது முதல் நூற்றி ஐம்பது மிடி திறக்கும். வளர்ச்சி அடைய அடைய வாலிபர்களுக்கு எண்பதும் பெரியோர்களுக்கு எழுபத்தி ரெண்டுமாக. சுவாசம் ஜனன ப காலத்தில் நிமிடத்துக்கு நாற்பது தடவையாக இருந்து படிப்படியாக குறைந்து பதினெட்டு வயது முதல் ப நிமிடத்திற்கு பதினைந்து தடவையாக ஆகிறது. அயனான் உந்தி என்ற தொப்புள்களுக்கு கீழ் குதத்திலும் குய்யத்திலும் நின்று மல ஜலம் சுக்கிலம் வெளியேற செய்யும் சக்தி இது. குழந்தை பிறப்பின் போது குழந்தை வெளிவதற்கு இது செயல்படுகிறது. அபானன் வியானன் உடம்பினுள் உள்ள மூட்டுகளில் நின்ற களைப்பும் தாகமும் உண்டாகும் காற்றுதான் இந்த வியானன். உதானன் நாபியில் நின்று உண்ணும் உணவை செரித்து உதிரமாக்கி நரம்பில் ஊற்றி தேகத்தை வளர்க்கும் இந்த காற்று. சமானன் நரம்புகள் அனைத்திலும் நின்று இவைகளை இயக்கி இன்பம் நுகர்விக்கும் காற்றுதான் சமானன். மனித மனம் சதா அலை பாய்ந்து கொண்டே இருக்கும் தன்மை கொண்டது. அதை குறித்த இலக்கு நோக்கி செலுத்தினால் அதன் ஆற்றலை நாம் முழுவதும் பெறலாம். இதுவே வெற்றி என்று அழைக்கப்படுகிறது. நமது இலக்கு எதுவாயினும் இருக்கலாம். இலக்கை அடைவதே வெற்றி என்பதாகும். நரம்புகள் அனைத்திலும் நின்று இயங்கிக் கொண்டிருக்கும் இன்பம் நுகர்விக்கும் காற்றுதான் சமானன். ஆகா, மனித மனம் சதா அலைபாய்ந்து கொண்டே இருக்கும் தன்மை கொண்டது. அதை குறித்த இலக்கு நோக்கி செலுத்தினால் அதன் ஆற்றலை மனசக்தியை நாம் முழுவதும் பெறலாம். இது வெற்றி என்று அழைக்கப்படுகிறது. நமது இலக்கு எதுவாயினும் இருக்கலாம். இலக்கை அடைவதே வெற்றி. மனதை இயக்குவது சுவாசிக்கும் காற்று. மனம்தான் மனிதனின் ஆபரேட்டிங் சிஸ்டம். மனிதனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையே ஒரு தொடர்பை ஏற்படுத்துவதுதான் மனம். சுவாசம்தான் மனதை இயக்குகிறது. சித்தத்தின் ஜடலமே பிராணனின் சுவாசம் சலனம். பிராணனின் சுவாசத்தின் சலனமே சித்தத்தின் மனதின் சலனம். மனம் மனித மனதை மனிதன் சக்தியை விட அளவிட முடியாதது. மனோசக்தி மனித சக்தி. மனோசக்தியை பின்வருமாறு விளக்கும். உதாரணமாக ஒரு காந்தத்தை கருதுவோம். காந்தம் என்பது மனித உடல். காந்த சக்தி என்பது மனம். எனவே மனோசக்தி என்பது ஒரு காந்த சக்தி, ஈர்ப்பு சக்தியாகும். ஆம், ஒவ்வொரு மனிதனும் அவனது மனோசக்திக்கு தகுந்தாற் போலவே வாழ வளங்களை பெற்றுக்கொள்கின்றான். இந்த மகா பிரபஞ்ச சக்தியிடமிருந்து பிரபஞ்சம் எல்லா வளங்களையும் நலங்களையும் அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கிடக்கிறது சதா. இந்த பூமியில் காணப்படுகிற எல்லா வகை உயிரினங்களும் தாவர விலங்குகள் பிரபஞ்சத்திலிருந்து வந்தவைதான். சூரிய ஆற்றல், ஒளி ஆற்றல் பிரபஞ்ச சக்தியில் வரும் ஒரு வகை பிரபஞ்ச சக்தி. சூரியன் இல்லாமல் பூமியில் ஒன்றுமில்லை என்பதை யாரும் நன்கறிவார். பிரபஞ்ச சக் கதிர்கள் மூலம் பிரபஞ்சம் தனது சக்தியை புவிக்கு சதா சர்வகாலமும் எல்லா திசைகளும் இருந்தும் கொடுத்து கொண்டே இருக்கிறது. பூமியானது பிரபஞ்ச சக்தி கதிர்களை எல்லா நேரங்களிலும் எல்லா திசைகளிலும் இருந்தும் பெற்றுக்கொண்டே இருக்கிறது. இப்படியாக பூமியின் எல்லா வளங்களும் நலங்களும் ஆதார சக்தியிலும் பிரபஞ்ச பிரபஞ்சம் விளங்கி கொண்டிருக்கிறது. எனவே ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் வாழ்க்கையும் கவனித்துக் கொள்வதாக பிரபஞ்சம் இயங்குகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வித வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கிறது இந்த பிரபஞ்சம். ஒருவர் பிறக்கும்போது இருக்கின் இருக்கின்ற பிரபஞ்ச அமைப்பே அவரின் பிறப்பு ஜாதகம். பிரபஞ்சம் மனிதனை சுவாச காற்றின் மூலமாக தொடர்பு கொண்டு இயக்குகிறது. அவனது அவனது ஒவ்வொரு இமை பொழுது வாழ்க்கையையும் பிரபஞ்சம், சுவாச காற்று, மனித வாழ்க்கை என்பதுதான் ஆபரேட்டிங் சிஸ்டம். நீங்கள் ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல. நீங்கள் ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல. நீங்கள் தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட ஒரு பொருளும் அல்ல. நீங்கள் ஒரு அற்புதமான கைவினை கலைஞரால் துல்லியமாக திட்டமிடப்பட்டு தனித்துவமாக ஆசீர்வதிக்கப்பட்ட அன்போடு இவ்வுலகில் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். மேக்ஸ் லுக்காடோ, நூலாசிரியர். எப்போதுமே நான் நம்பிக்கையின்மைக்கு எதிரானவனாகவே இருந்து வந்திருக்கிறேன். எல்லோருமே என் நலனை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தின் ஒரு அங்கமாக இருக்கின்றனர் என்பது போல நான் செயல்படுகின்றேன். ஸ்டென்டேல், மனித விழிப்புணர்வு மையத்தின் நிறுவனர். ஆம், மனித வாழ்க்கையின் இயக்கம். மனிதன், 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 மனிதன்.